வணக்கம் நண்பர்களே. இன்று பிரியங்கா காந்தி நாடாளுமன்றத்தில் புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக முதல் முறையாக நாடாளுமன்றத்தில் சென்று தன்னுடைய முதல் பேச்சினை துவங்கியிருக்கிறார். கன்னி பேச்சு என்று சொல்லி துவங்கியிருக்கிறார். ஒரு நீண்ட அரசியல் பாரம்பரியம் கொண்ட குடும்பத்திலிருந்து வந்தவர், ஜவஹர்லால் நேருடைய குடும்பத்தை சேர்ந்தவர், இந்திரா காந்தியினுடைய வழித்தோன்றல், ராஜீவ் காந்தியினுடைய மகள், ராகுலுடைய சகோதரி என்று பல பரிணாமங்களுடையவர். அவர் பிறந்ததிலிருந்தே ஒரு அரசியல் சூழலில் தான் வளர்ந்திருப்பார். மிக முக்கியமாக பிரதமர் போன்ற நாட்டின் உயரிய பதவியில் இருப்பவர்களோடு தான் அவர் வளர்ந்திருப்பார். அப்படி இருக்கும்பொழுது அவருடைய பேச்சில் ஒரு முதிர்ச்சியான நிலையை நாம் எதிர்பார்ப்பது ஒன்றும் தவறில்லை. ஆனால் முதிர்ச்சி இருந்ததா என்பதை நாம் அவர் பேச்சிலிருந்து எடுத்துக்கொள்வோம். அவர் அரசியல் சாசனத்தை இந்திய மக்களினுடைய கவசம் என்று கூறுகிறார். தொடர்ந்து அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்கு வந்து சேரது சரியாகும். சரி, இந்த அரசியல் சாசனம் இந்திய மக்களினுடைய கவசம் என்று கூறுகிறார். அவர் மேலும் என்ன கூறுகிறார் தன்னுடைய பேச்சில்? நீதிக்காக நீண்ட போராடும் மக்களுடைய மன உறுதி, அந்த அரசியலமைப்பு சட்ட சாசனத்தை மாற்றுவதற்கு இது தங்களுடைய அரசாட்சிக்கு எதிராக இருக்கிறது என்று இன்று ஆளுங்கட்சி நினைப்பதால் மாற்றுவதற்கு பல முறை முயற்சித்தது. ஆனால் இப்போது அவர்களுக்கு பெரும்பான்மை குறைந்து விட்டதால் அவர்களால் அரசியல் சாசன சட்டத்தை மாற்ற இயலாது என்று கூறுகிறார். இது முதிர்ச்சியான பேச்சா என்று தெரியாது. ஒரு அரசியல் சாசன சட்டம் எப்போதுமே மாற்றப்படக்கூடாது என்று இவர் முடிவெடுக்கிறாரா? அதுவும் அடுத்த தலைமுறை அரசியல்வாதியாக வருவதால் இவர் பேச்சு கூர்ந்து கவனிக்கப்படுகிறது. சரி, அது ஒரு பக்கம். தன்னுடைய மூதையாரான நேரு, ஜவஹர்லால் நேருவை குறிப்பிடுகிறார். நீங்கள் ஏன் எதற்கெடுத்தாலும் ஜவஹர்லால் நேருவை குறை கூறுகிறீர்கள், அவரால் தான் இந்தந்த நிறுவனங்கள் வந்தது என்று ஒரு பட்டியல் கூறுகிறார். அது என்ன பட்டியல்? அது பொதுத்துறை நிறுவனங்கள். அது யார் இருந்தாலும் வந்திருக்கும். அது காலத்தின் கட்டாயம். ஒரு தொழிற்சாலை உருவாவது, ஒரு தொழில் நிறுவனங்கள் உருவாவது, ஒரு உற்பத்தி பொருள் நிலையங்கள் உருவாவது என்பது காலத்தினுடைய பரிணாமம். இதற்கு இவர் பிரதமராக இருந்ததால் மட்டுமே இது வந்தது என்று கூறினால், அவர் பிரதமராக இருந்ததால் மட்டுமே வந்த மற்ற விஷயங்களை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். காரணம், ஒரு பிரதமர் ஒரு நாட்டினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருப்பவர். பல நேர்மறை காரியங்களுக்கும் சில எதிர்மறை காரியங்களுக்கும் அவர் காரணமாக இருந்திருப்பார். இதில் ஒன்றும் ஆச்சரியமோ இல்லை இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றோ அல்ல. அவரை அடிக்கடி குறிப்பிடுவது எதிர்க்கட்சியாக இருப்பதால் அவர்கள் அப்படித்தான் குறிப்பிடுவார்கள். இதை புரிந்து கொண்டாரா என்று தெரியவில்லை. ஒரு முதிர்ச்சியற்ற பேச்சைத்தான் வெளிப்படுத்துகிறார் பிரியங்கா காந்தி. ஏன் முதிர்ச்சியான பேச்சை எதிர்பார்க்கிறோம் என்றால், பாராளுமன்றம் ஒன்று வானத்திலிருந்து திடீரென்று வந்து டெல்லியில் குதித்த ஒரு கட்டடம் அல்ல. இதே பாராளுமன்றத்திற்குள் இவருடைய மூதாதையர்கள் பேசியதெல்லாம் இவர் கேட்டிருப்பார், தன்னுடைய குடும்பத்தில் பேசுவதை கேட்டிருப்பார். இப்படி கேட்டு வளர்ந்தவர். இவருடைய பேச்சில் சற்று ஒரு மிக தெளிவான பேச்சாக இருக்க வேண்டும், முதிர்ச்சியான பேச்சாக இருக்க வேண்டும். அது இல்லை. இன்னொன்று, சம்பல் சம்பவம் என்று ஒன்று குறிப்பிடுகிறார். சம்பல் சம்பவம் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக, சில தினங்களுக்கு முன்பாக உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் இடத்தில் ஒரு பள்ளிவாசலை ஆய்வுக்கு சென்றவர்களை ஒரு கும்பல் எதிர்க்கிறது. அதை பாதுகாப்பு படையினர் அதை அந்த கும்பலினுடைய தாக்குதலை முறியடித்து அமைதியை கொண்டு வருகிறார்கள். அந்த இடத்தில் ஒரு சண்டை நடக்கும் இடம், ஒரு பாதுகாப்பு படையினருக்கும் ஒரு ஆயுதங்களை கொண்டு தாக்குபவர்களுக்கும் இடையே ஒரு சண்டை நடக்கும் இடம். இந்த இடத்தில் எந்த தரப்பில் உயிர் போனாலும் அது பாதிப்பு தான். அது பாதுகாப்பு படையினராக இருந்தாலும் சரி, பாதுகாப்பு படையினர் என்பதற்காக அடிகளை வாங்கிக் கொள்ள வேண்டும், காயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது உயிரை இழக்க வேண்டும் என்று எந்த நிர்பந்தமும் இல்லை. ஏற்படலாம். பொதுமக்கள் மிக மிக பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். ஆனால் ஒரு ஆயுதங்களை கொண்டு பாதுகாப்பு படையினரை தாக்கும் பொழுது திரும்ப தாக்குவார்கள். அதில் மிக முக்கியமாக ஒரு விதி உண்டு. என்ன தெரியுமா? சொல்லு, இழப்பு எந்த இடத்தில் நடந்தாலும் அது ஈடு செய்ய இயலாதது. அது பொருளாதார கஷ்டங்களை இந்த குடும்பங்கள் சந்திக்கும், வாரிசுகள் நிர்கதியாவார்கள். இதெல்லாம் இந்த இம்பேக்டை யாரும் மறுக்கலை, இதை யாரும் ஆதரிப்பதும் இல்லை. ஆனால் ஒரு மரணம் நிகழ்ந்ததை சொல்லி அவருடைய மகன் நான் நாளைக்கு டாக்டர் ஆவேன், இன்ஜினியர் ஆவேன் சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லை, அந்த கூற்றுகளை அவர் சொல்லட்டும். ஆனால் அந்த சம்பவம் நடத்தியது யார் என்று அவர் குறிப்பிட ஏன் அவருக்கு தைரியம் இல்லை? இதுதான் முதிர்ச்சியற்ற பேச்சாக, முதிர்ச்சியற்ற அரசியல் தலைவராக priyanka gandhi இங்கு தோன்றுகிறார் என்றுதான் தோன்றுகிறது. அவருக்கு ஒன்றும் ஒரு பெரிய அரசியல் முதிர்ச்சி இல்லை. நம் கவலையெல்லாம் என்ன, அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் என்பதால் அல்ல அவரை நாம் விமர்சிப்பது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த தலைமுறை சற்று மாறுபட்ட சிந்தனை உடையவர்களாக, முதிர்ச்சி உள்ளவர்களாக, நிறைய தொழில்நுட்ப வளர்ச்சியில் வளர்ந்த தலைவர்கள், பிள்ளைகள் இவங்கெல்லாம். இந்த தலைமுறை, இந்த பிரியங்கா காந்தியுடைய தலைமுறை, இவர்கள் இன்னும் கொஞ்சம் முதிர்ச்சியாக இருக்க வேண்டும். இவர்கள் மீண்டும் அதே பழைய பாணி, இந்த ராகுல் என்ன பேசுகிறார் அதே போன்று அவர்கள் அரசியல் கட்சி தலைவர்கள், அந்த முந்தைய தலைமுறை அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன பேசுகிறார் அதே பின்பற்றும் முறை. சற்று புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த கட்சிக்குனாலும் இருக்கட்டும், பிஜேபியோ காங்கிரஸ் கட்சியோ எந்த கட்சியாக இருக்கட்டும், முதிர்ச்சியான அரசியல் தலைவர்கள் வேண்டும். பிரியங்கா காந்தியின் பேச்சு, முதல் பேச்சு, கன்னி பேச்சு முதிர்ச்சியற்றது என்பதுதான் என்னுடைய கருத்து. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.